சிறகடிக்க ஆசை சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த பிரமல பாத்தீங்கன்னா ரோஹிணி அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணி நாளைக்கு அப்பாவோட இறந்த நாள், அவருக்கு திதி கொடுக்கணும்டி, கண்டிப்பா நீ வரணும்னு சொல்றாங்க. ஆனா ரோஹிணியோ தேவையில்லாம யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும், என்னால வரவே முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனா ரோஹிணியுடைய அம்மாவே கட்டாயப்படுத்தினால வேற வழி இல்லாம ரோஹிணியும் அந்த கோயிலுக்கு வராங்க. அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஐயர் இறந்தவருக்கும் இவங்களுக்கும் என்ன உறவுன்னு சொல்றாங்க. அப்ப ரோஹிணியுடைய அம்மா இவ எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு, இவளுடைய தான் கிருஷ்ணன் சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே அந்த டைம் பார்த்து கோயிலுக்கு வந்திருந்த மீனா கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. ரோஹிணி கண்ணத்திலே ஓங்கி அற விடுறாங்க. எவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு நாள் இவ்வளவு பெரிய பொய்ய மறைச்சிட்டு இந்த குடும்பத்துல நீ வாழ்ந்துகிட்டு இருப்ப, உனக்கெல்லாம் எப்படிதான் மனசு வருது அப்படின்னு சொல்றாங்க. நடந்த உண்மையை எல்லாத்தையும் சொல்லுன்னு கேக்குறாங்க. அப்ப ரோஹிணி அழுதுகிட்டே அவங்க வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையுமே மீனா கிட்ட சொல்றாங்க. அடுத்து ரோஹிணி மீனா கிட்ட கதறி அழுகுறாங்க. பிளீஸ் மீனா, என் வாழ்க்கையை மட்டும் கெடுத்துறாதீங்க, வாழ்க்கையில் நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்ன யதார்த்தமா நடந்ததா எனக்கு மனோஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் நான் இந்த உண்மையை மறைச்சேன். இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா அத்தை என்னை ஏத்துக்க மாட்டாங்க மீனா, அதனாலதான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி பேசுறதை கேட்டு டென்ஷனான மீனா, அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பொய் சொல்லி குடும்பம் நடத்துவியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாங்க.
ஒரு பக்கம்
கிருஷ்ண மீனா கிட்ட கதறாங்க. தயவு செய்து ஆண்டி எங்க அம்மாவை விட்டுருங்க, எங்க அம்மாவை திட்டாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி அம்மாவும் மீனா கிட்ட கதறி அழுகுறாங்க. என் பொண்ணுடைய வாழ்க்கையை தயவு செய்து கெடுத்துறாதம்மா, அவ வாழ்க்கையை நீதாம்மா சரி பண்ணணும். ரோஹிணி அம்மாவும் ஒரு பக்கம் மீனா கிட்ட கதறி அழுகுறாங்க. மீனா பயங்கரமா டென்ஷனா இருக்கிறாங்க. ரோஹிணி கிட்ட ரொம்பவே கோவமா பேசுறாங்க. மீனா ரோஹிணி கிட்ட இன்னும் எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம், எப்படி ஒரு பொண்ணால இவ்வளவு பொய் சொல்லி இப்படி குடும்பத்தை ஏமாத்தி வாழ முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. ரோஹிணி மீனா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கதறி கேட்கிறாங்க. தயவு செய்து மீனா, இந்த விஷயம் மட்டும் மனோஜுக்கும் அத்தைக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. மனோஜ் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, என்னுடைய வாழ்க்கையே மனோஜ் தான், மனோஜ் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. ஒரு மாதிரியா வீட்டுல இருக்கிறத பார்த்துட்டு முத்து, உண்மை சொல்லு மீனா, ஏதோ நடந்திருக்கு, எதுக்காண்டி ஒரு மாதிரி சோகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு
மீனா மனசு கேட்காம நடந்த விஷயம் எல்லாத்தையுமே முத்து கிட்ட சொல்றாங்க. முத்து அதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. முத்து மீனா கிட்ட, எனக்கு அப்பவே தெரியும் மீனா, இந்த ரோஹிணி சரியான பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு, ஆனா அதுக்கு காரணம் எல்லாம் இப்பதான் எனக்கு புரிய வருது. அப்போ தனக்கு கல்யாணம் ஆனதையும் மறைச்சிட்டு தனக்கு குழந்தை இருக்கிறதையும் மறைச்சிட்டு வீட்டுல எவ்வளவு பெரிய டிராமா பண்ணிக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மீனா முத்து கிட்ட சத்தியம் கேட்கிறாங்க. இந்த விஷயம் கண்டிப்பா ரோஹிணியை அவங்க நம்ம வீட்டுல வந்து சொல்லுவான்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க. மீனா முத்து கிட்ட, இப்போதைக்கு நான் தயவு செய்துங்க இந்த வீட்டுல சொல்லாதீங்க, கிருஷுக்காகவும் கிருஷோடைய பாட்டிக்காகவும் மட்டும்தான் நான் யோசிக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்ச நாள் பொறுக்கலாம், கண்டிப்பா ரோஹிணி இந்த வீட் இந்த விஷயத்த வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா உங்க அம்மா ரோஹிணியை ஏத்துக்க மாட்டாங்க, அதுக்காக தான் சொல்றேன்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துக்கிட்ட கேட்டுக்கிறாங்க.
அடுத்து
அடுத்து ரோஹிணியை ரொம்பவே கோவமா பாக்குறாங்க. ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க.